வணக்கம் மக்களே, உங்களை அன்புடன் வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. மக்கள்ஸ், யாராக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தங்களுடைய கேரக்டரை ஃபஸ்ட் டைம் நம்ம அவங்கள ஒருத்தர் சுச் அவங்கள ஒரு சுச்சுவேஷனில் பார்க்குறோம் அப்படின்னா அதுதான் அவங்களுடைய கேரக்டர் அப்படின்னு முடிவு பண்ணிடவே கூடாதுங்க. ஒரு சிலரை வந்து அவங்க கோவமாக இருக்கும்போது பார்த்துருப்போம், அதனால் அவங்க ரொம்ப கோவக்காரங்க அப்படின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. ஒரு சிலர் வந்து ரொம்ப நல்லவங்களா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு இடத்துல, அதை வச்சு அவங்க ரொம்ப நல்லவங்களுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு பண்பாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒருத்தங்களை ஒரு மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர் அதுதான் அப்படின்னு அந்த ஒரு தடவை நம்ம பார்த்ததை வச்சு ஜட்ஜ் பண்ணிடவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒரு டூ வீலரில் செம்ம ஸ்பீடில் போகிறாரு, அடிச்சு தள்ளுற மாதிரி போகிறாருங்க. அவரை பார்த்து நம்ம உடனே வார்த்தை பேசுறது, இவன் இப்படி போறா தப்பானவ அது இதுன்னு பேசுறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம், சரிங்களா? ஆனால் அவர் உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப ஸ்லோவாக பார்த்து மெதுவாக போகிறவராக இருந்திருப்பாரு. அந்த அன்னைக்கு ஏதோ ஒரு அவசர சுச்சுவேஷன், வீட்டில் ஒரு யாருக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம், அவங்கள டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டி போகணும், அந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக அவர் வேகமாக போயிருப்பார். பட் நாம நினச்சிருப்போம் அவர் தப்பானவர், ரொம்ப வேகமாக போகிறாரு அப்படின்னு நினச்சிருப்போம். அப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. ஒரு அப்பா மகன் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகிறாங்க. அந்த மகனுக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஒரு இருபத்தஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் போகிறாங்க. அந்த மகன் வந்து கீழே வீடுகள்லாம் இருக்கிறத பார்த்துட்டு சத்தமாக கத்தி சொல்கிறாரு அவங்க அப்பா கிட்ட, அப்பா வீ கீழே வீடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சிறுசாக தெரியுது அப்படின்னு வேகமாக கத்தி சொல்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற இன்னும் ரெண்டு பேர், என்ன இந்த பையனுக்கு வயசு இவ்வளவு இருபத்தஞ்சு வயசு இருக்க மாட்டிருக்குது, இப்படி குழந்தை புள்ளத்தனமாக அவங்க அப்பா கிட்ட அது கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க மற்ற ரெண்டு பேர் பக்கத்தில் இருக்கிறவங்க. அதே இன்னும் கொஞ்ச நேரம் போயிங்க, அதே பையன் அவங்க அப்பா கிட்ட மறுபடியும் இன்னும் சத்தமாக சொல்கிற அப்படி, அப்பா மேகங்கள்லாம் பாருங்க நம்மளுக்கு பக்கத்துலேயே உரசிக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்கிற அப்படி. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஓவராக கோபம் வந்துருச்சு. என்ன இந்த பையன் இப்படி பேசிகிட்டு இருக்கிறான், நல்லா டாக்டரை பார்த்து கூட்டிகிட்டு போகலாம்ல நீங்கள் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாருங்க, அந்த பையனுக்கு வந்து பிறவியிலிருந்தே கண் பார்வை கிடையாதுங்க, இப்போ தான் கண் வேற ஒருத்தங்க கொடுத்து கண் தானம் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி இப்போ தான் அவர் உலகத்தையே பார்க்குறாரு. ஸோ அதனால இப்படியெல்லாம் பேசுகிறாரு, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து விளக்கம் கொடுக்குறாரு. உடனே அவங்க அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுச்சு, என்னடா இப்படி பேசிட்டுமே உண்மை தெரியாமல் அப்படின்னு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாரையுமே ஒரு சுச்சுவேஷன் வச்சு அவங்க தப்பானவங்க அல்லது நல்லவங்க அல்லது கெட்டவங்க அப்படியெல்லாம் முடிவு பண்ணிடவே கூடாதுங்க. தீவிர விசாரிக்கணும் அல்லது நல்லா தெரிஞ்சுக்காம ஒருத்தங்களை பற்றி நம்ம திங்க் பண்ணிடுவோம் பேசிடுவோம் கூடாது அப்படிங்கிறத இந்த இதிலிருந்து நம்ம ஸ்டோரியிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா?
நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க கிட்ட ஒரு அவசரத்துக்கு பணம் கேட்குறோம். அப்போது வந்து அவங்க இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு டைம் நம்ம பணம் கேட்குறோம், அப்பவும் அவங்க இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நம்ம என்ன நினைப்போம், பணம் கேட்டால் அவள் எப்பவுமே தரமாட்டேன், பேச்சு மட்டும் நல்லா பேசுவா, பணம் கொடுக்குறதுக்கெல்லாம் ஆக மாட்டா, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டா அப்படின்னு வந்து நம்ம சொல்லி நினச்சிருப்போம், சொல்லுவோம். பட் அவங்க உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறதோ கையில் இருக்கிறத கொடுக்குறதோ அந்தளவுக்கு இருந்திருப்பாங்க. நம்ம கேட்டப்போ தான் அவங்க நமக்கு முன்னாடி வேறு யாரோ முடியாதவங்களுக்கு ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்க கையில் பணம் இல்லாமல் இருந்திருக்கும், ஸோ இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. பட் அது அது தெரியாமல் நாம் அவங்கள கெட்டவங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ எனி ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்களுடைய கேரக்டரை பண்புகளை நம்ம பார்த்த உடனே புதுசாக நம்ம நம்ம நல்லா பழகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய பண்புகள் எந்த மாதிரி. கொஞ்ச நாள் பழகுனாவே தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் அவங்க கூட பழகுனாவே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். பட்டு பார்த்த உடனே யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய கேரக்டரை ஜட்ஜ் பண்ணுறது மிக மிக தப்பு அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் சொல்ல வரேன், சரிங்களா? இது போன்ற நல்ல நல்ல கருத்துக்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் நம்ம யூடியூப் சேனல் Vellakovil Murugesh உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, கமெண்ட், சப்ஸ்கிரைபு இதெல்லாம் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.